என் பேர் Ravikumar, R R builders developers managing director. எனக்கு சைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோவில்பாளையம் சத்தி ரோடு பார்த்தீங்கன்னா கோவில்பாளையம் அடுத்து பார்த்தீங்கன்னா கரியமலை பிரிவு. அந்த அந்த ஜங்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெரிய ப்ராஜெக்ட் லான்ச்சிங் பண்ணியிருக்கோம், கேட்டட் கம்யூனிட்டி. சைட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா வேலவன் வந்தாரா. இன்னைக்கு விசிட் வர எல்லா கிளைண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட வர எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிராம் வெள்ளிக்கிழமை வந்து சில்லறைக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா புக்கிங் பண்ணி கிரையம் பண்ணுற எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நாலு கிராம் கோல்டு கிராம் வந்து நம்ம ஆஃபராக ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கோம். என்ன ஒரு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க? ஒரு லேண்டோட காஸ்ட் வந்து செட்டு பத்து ஒரு பன்னெண்டு லட்சம் பதிமூணு லட்சம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. சத்தி என்ன சொல்லிட்டு வந்து நீங்க என்கொயரி பண்ணிக்கிங்க. சத்தி சத்தி ரோட்ல பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டியிலிருந்து அன்னூறு வரைக்கும் என்கொயரி பண்ணிங்க. என்எஸ் மெயின் ரோடு வந்து வாக்கப் டிஸ்டன்ஸ்ல ப்ராஜெக்ட் லேண்டோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் மினிமம் பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் போயிட்டு இருக்கோம். நம்ம இன்னைக்கு ஒரு நாள் ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி அந்த ரெராப்போட seven five seven five lakhs ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் இன்னைக்கு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். Phase one phase two already complete ஆயிருச்சு. நம்ம பேஸ் சைட் லான்ச்சிங் ஆயிட்டு இருக்கு. நம்ம ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குடி இருக்கிறதுக்கு என்ன தேவையோ பண்ண போறோம் அப்படி இல்லை, அப்படி பண்ணி வச்சிருக்கோம். டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா phase one phase two phase three அப்படி பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரைண்டர் arch phase one phase two phase three arch கொடுத்துருக்கோம். உள்ள டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் காம்பவுண்ட் வால், உள்ள thirty three road, thirty feet road, drainage, உள்ள மூணு சில்ட்ரன்ஸ் பார்க். அந்த மூணு சில்ட்ரன்ஸ் பார்க்னா ஒரு கெட் டுகெதர் ஃபங்க்ஷனோ ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனோ ஒரு செலிப்ரேட் ஃபங்க்ஷனோ தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ள திருப்பி சி பிளைன் அந்த ட்ரிங்கிங் வாட்டர் உங்களுக்கு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா குடியிருக்க என்ன தேவையோ அது எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சக்தி என்ன ரோட்ல நீங்கள் பஸ்ஸை விட்டு இறங்கி வாக்கப் டிஸ்டன்ஸ்ல நம்ம ப்ராஜெக்ட். இது காலேஜ் நீங்க பார்த்தீங்கன்னா Aditya college, Info college, S N S college பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலேஜ் வந்து ஏகப்பட்ட காலேஜ் இருக்கு. இந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஆர்ஜே ஸ்கூல் இருக்கு, கேஎம்டி ஸ்கூல் இருக்கு, அது போக பார்த்தீங்கன்னா இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் இருக்கு, ஆர்ஜே நாப்பர் ஸ்கூல் இருக்கு, இன்னும் ஸ்கூல்ஸ் ஏகப்பட்ட ஸ்கூல் இருக்கு. சரி ஓகே சார், நான் எனக்கு எல்லாமே ஓகே. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எங்கள் அப்பா இல்லை தாத்தா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் பீப்புள்ஸ், நான் ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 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 நான் சொல்றது வந்து பெரிய ஹாஸ்பிட்டல். நான் சின்ன ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா ஐம்பது நூறு ஹாஸ்பிட்டல் இருக்கு. பெரிய ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா குமரன் ஹாஸ்பிட்டல் இருக்கு, ராஜா ஹாஸ்பிட்டல் இருக்கு. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா குமரன் ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒர்க் ஆல்ரெடி ஃபிஃப்டி பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, ஒர்க்கு போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி இருக்கு. சார் ஓகே நான் இன்வெஸ்ட் பண்றேன் சார், எனக்கு வந்து ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்கும், நான் ஐடியில் ஒர்க் பண்றேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போயிட்டு வரதுக்கு ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாதுங்க. நம்ம ப்ராஜெக்ட் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு டுவெண்ட்டி நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காளப்பட்டி மெயின் வந்து பார்த்தீங்கன்னா Kalapatti I T park, S P tech tech park, சரவணம்பட்டியில் பார்த்தீங்கன்னா அது I T park, I T park இருக்கு, காக்னிஸ் எல்லாமே இருக்கு. உங்களோட ஹோப்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐடி பார்க் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் நீங்கள் ரீச் ஆயிடலாம். நீங்கள் லேண்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சரி சார் நான் இன்னும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறேன், எனக்கு ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும்னா கண்டிப்பாக கிடைக்கும். என்னென்ன ரீசன் கேட்டிங்கன்னா ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னால் நான் இதே பேஸ் சொன்னது பார்த்தீங்கன்னா cent five point five lakhs அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுத்து இன்னைக்கு விசாரிச்சுங்க சென்ட் ஒன்பது லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. அதே வந்து பேஸ் டூ சைட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆறு முக்கால் லட்சம் கொடுத்துட்டீங்க. ஒரு ஒன் இயர் கழிச்சு பார்த்தீங்கன்னா சென்ட் ஏழை முக்கால் லட்சம் போகும். அதே வந்து பேஸ் த்ரீ சைட் பார்த்தீங்கன்னா சென்ட் ஏழை முக்கால் லட்சம் கொடுத்துட்டீங்க. ஒரு டூ இயர்ஸ் வெயிட் பண்ணுங்க, சென்ட் கண்டிப்பாக பத்து லட்சம் போகும். இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு குடியிருக்காகட்டும் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் த்ரீ சைட் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் நூற்றி ஒரு சைட்டு. அந்த நூற்றி ஒரு சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புக்கிங் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி சைட் புக்கிங் ஆயிருச்சு. ஏன்னா உங்களுக்கு நார்த்து ஈஸ்ட் சைட்டு பிரீமியம் சைட்லாம் அவைலபிளாக இருக்கு. நான் என்ன சொல்லுங்க, இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ் ஆஃபர். இந்த ஒரு நாள் ஆஃபர் கிடையாது, டென் டேஸ் ஆஃபர்.
பத்து லட்ச ரூபா மார்க்கெட்டு ஒரு சென்ட் வந்து தான் seven point seven five lakhs வந்து டிடிசிபி அந்த ரெரா அப்ரூவ் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல வர என்ன என்ன மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கு, லீகல் ஏதாவது பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக லீகல் பிரச்சனை கிடையாது. நம்ம பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் ப்ராஜெக்ட் அப்ரூவ் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இடம் வாங்காம நீங்க வேற எங்கேயாவது இடம் வாங்கினா டாக்குமெண்ட் ஒரு பத்தாயிரம் அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா டாக்குமெண்ட் லீகல் ஒப்பீனியன் தருவாங்க, டாக்குமெண்ட் தரு பேரண்ட் டாக்குமெண்ட் தருவாங்க. அதை வாங்கி கொண்டு போய் ஒரு லாயர்கிட்ட ஒரு பத்தாயிரம் கொடுத்தீங்கன்னா, ஒரு ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் கொடுத்தீங்கன்னா அவர் வந்து லீகல் பார்த்துட்டு நீங்கள் வாங்குங்க வாங்க வேணாம்னு சொல்லுவார். கண்டிப்பாக லா லீகல் ஒப்பீனியன் பார்த்துட்டு கண்டிப்பாக வாங்க. நம்ம இல்லைங்க, நீங்கள் வேறு எங்கே இடம் வாங்கினாலும் கண்டிப்பாக பாருங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு பத்து வருஷம் கழிச்சு நீங்கள் பையர் அந்த செல்லர் ஒரு ரீசேல் பண்ணுறீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீசேல் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஒரு கிளைண்ட் அவங்க பை வாங்குறது அவர் ரீசேல் கண்டிப்பாக கொண்டு போய் ஒரு லாயர்ட்டு கொடுப்பாரு. சரி இந்த பேப்பரில் அந்த பேப்பரில் அப்படின்னு சொல்லுவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுவீங்க. அதை கான்டாக்ட் பண்ண ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு நீங்கள் எங்கே இருக்கேன்னு தெரியாது, நான் என்ன எங்கே தெரியாது. அதே என்னன்னா ஒரு லீகல் ஒப்பீனியன் பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து லேண்டு வாங்கிங்க. இது என்னோட பர்சனல் சொல்கிறேன், பர்சனல் ஒப்பீனியன் சொல்கிறேன் நான். ஏன்னா கஷ்டப்படுற காசு ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க கண்டிப்பாக, ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுற காசு. நாளைக்கு வந்து லீகல் ஒப்பீனியன் நாளைக்கு லீகல் எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது. அதுக்காக வந்து நான் சொல்லிடுறேன். பண்ணுங்க, நம்ம ஸ்டாஃப் இருப்பாங்க, எனி டைம் அவைலபிள் தான் இருப்பாங்க. ஏதாவது டீட்டெயில் வேணா கண்டிப்பாக கூப்பிடுங்க, நம்பர் கூப்பிடுங்க, கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க.